இயேசுவே ஆண்டவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதில்லை. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஏன் கடவுள் என்னை மட்டும் இவ்வளவு சோதிக்கிறார் என்ற கேள்வி நம்மில் அநேகருக்கு உண்டு. முதலாவது நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், தேவன் மனிதர்களாகிய நம்மை சோதிப்பதில்லை. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. நம்முடைய பலவீனங்களை அறிந்து கொண்டு பிசாசானவன் நம்மை ஏதாயிலும் ஒரு கண்ணியில் சிக்க வைத்து நம்முடைய சிந்தனை மண்டலத்தில் பாவத்தை பிறப்பிக்க செய்து சிந்தையிலிருந்து செயலாக மாறி குற்றம் செய்ய வைக்கின்றது. அந்த குற்ற உணர்வு தான் தேவனுடைய கட்டளைகளை மீற வைத்தது, மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய வைத்தது. சில நேரங்களில் யோபு போன்ற மனிதருடைய வாழ்க்கையில் தேவனே சோதனையை அனுமதிப்பதுண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் சோதனையை சகிக்கிற மனுஷர்களாக இருப்போமானால் நாம் பாக்கியவான்கள். அப்படி நிலை நிற்கும் போது நிச்சயமாக தேவன் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். யோபுவிற்கு ஜீவனையும் கொடுத்தவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். சோதனை வரும்போது நாம் விழுந்து போகாதபடிக்கு தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும்.
தேவன் ஆவியாயிருக்கிறார்.
அவர் மீது வைத்திருக்கும் விசுவாசத்தை விலகி போக செய்யும்படியான காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும்.
அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும்.
திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
கடமைக்காக கர்த்தரை தொழுது கொள்ளாமற் அவர் நம்மை பூமியின் கடையாந்திரத்திலிருந்து எடுத்ததை எண்ணி.
ஏனென்றால் உண்மையுள்ள தேவனாக அவர் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனை, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சோதனையை தாங்கவும் தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.